குவைத்தின் இன்றைய முக்கிய செய்திகள். குவைத்தில் பொது மன்னிப்பு காலம் நேற்றுடன் முடிவடைந்து தற்போது குவைத் முழுவதும் அதிரடி தீவிர செக்கிங் நடைபெற்று வருகிறது. இந்த செய்தி பற்றி பார்க்க போறோம். அடுத்து போக்குவரத்து சட்டத்தை மீறிய 66 நபர்கள் கைது. அடுத்து ருமேதியா பகுதியில் பெண் ஒருவர் படுகொலை. இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை பார்க்க போறோம். வீடியோ புதுசாக பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூவா பாருங்க. முதல் செய்தி, குவைத்தில் கடந்த ஜூன் 30ஆம் தேதியுடன் பொது மன்னிப்பு காலம் முடிவடைந்த நிலையில் குவைத் முழுவதும் அதி தீவிர செக்கிங்கில் குவைத் போலீசார் ஈடுபட்டு வருகின்றனர். கடந்த பொது மன்னிப்பு காலத்தில் சுமார் 35,000 பேர் தங்களுடைய நிலையை மாற்றியும் பாதி பேர் நாட்டை விட்டும் வெளியேறியுள்ளனர். இன்னும் குவைத்தில் சுமார் 85,000 பேர் வரை உள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, குவைத் ருமேதியாவில் குவைத் குடிமகன் ஒருவர் ஒரு பெண்ணை கொலை செய்துள்ளார். பின்னர் குவைத் போலீசாரால் அந்த நபர் கைது செய்யப்பட்டு விசாரணை நடைபெற்று வருவதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, குவைத் போக்குவரத்து போலீசார் தீவிர செக்கிங்கில் ஈடுபட்டு வருகின்றனர். இதில் 50,720 விதி மீறல்கள் கண்டறியப்பட்டு 66 பேர் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். இதில் 87 வாகனங்கள் மற்றும் 421 மோட்டார் சைக்கிள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, கடந்த சனிக்கிழமை அதிகாலை மங்கா பகுதியில் ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் ஏற்பட்ட தீயை குவைத் தீயணைப்புத்துறை வீரர்கள் யாருக்கும் காயம் ஏதும் இல்லாமல் கட்டுப்படுத்தியுள்ளனர். அடுத்த செய்தி, குவைத்தில் பெட்ரோலின் விலை தற்போது குறைந்துள்ளது. அல்ட்ரா பெட்ரோலின் விலை லிட்டருக்கு 225 ஃபீல்ஸிலிருந்து 205 ஃபீல்ஸாக குறைந்துள்ளது. இந்த நடைமுறை ஜூன் 1ஆம் தேதி முதல் செப்டம்பர் 30 வரை இந்த விலை இருக்கும் என தெரிவித்துள்ளார்கள். அடுத்த செய்தி, குவைத்துடைய ஜெனரல் டிராபிக் டிபார்ட்மெண்டின் புள்ளி விவரம் படி ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் சுமார் 100 போக்குவரத்து விதிமீறல்கள் பதிவாகி வருவதாக தெரிவித்துள்ளது. அதாவது வாகனம் ஓட்டும்போது சீட் பெல்ட் போடாமல் வாகனம் ஓட்டுவது, மொபைல் போன் பேசிக்கொண்டே வாகனம் ஓட்டுவது இதில் அடங்கும் என தி ஜெனரல் டிராபிக் டிபார்ட்மெண்ட் வெளியீட்டில் புள்ளி விவரம் தெரிவிக்கிறது. அதுபோல குவைத்தில் இப்போது 6வது தலைமுறை, அதாவது அதிநவீன கேமராக்கள் 6G கேமராக்கள் அனைத்து முக்கிய சாலைகளும் பொருத்தப்பட்டு யாரெல்லாம் மொபைல் பேசிக்கிட்ட வாகனம் ஓட்டுறாங்க, சீட் பெல்ட் போடாமல் வாகனம் ஓட்டுறாங்க, இப்படி போக்குவரத்து விதிகளை மீறும் அனைத்து செயல்பாடுகளும் மிக துல்லியமாக அந்த அதிநவீன 6G கேமராவில் பதிவாகும் என ஜெனரல் டிராபிக் டிபார்ட்மெண்ட் தெரிவித்துள்ளது. இதுபோல குவைத்தின் மிக முக்கிய செய்திகளை தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப், லைக் பண்ணி இந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.